அதே மாதிரி இந்திரா காந்தி வந்து ஒரு புதிய இஸ்லாமிய நாடு உருவாவதற்கு காரணமாக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப சீரியஸ் கேள்வி. ஆயுதமாக முதன்முறையாக பாகிஸ்தான் பயன்படுத்தியது வங்கதேசத்தில் தான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி, தேச பற்றாளர், தேச வெறியர் Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்
ஜி. இன்னைக்கு வந்து நான் மறக்காம எல்லாத்தையும் சொல்லிட்டேன் ஜி. இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த இந்த தாக்குதல் தொடர்ந்து இப்ப வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. ஆனாலும் சமூக வலைதளங்கள்ல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மற்றும் இடதுசாரிகள்லாம் ஒரு சிலர் என்ன முன் வச்சு வராங்கன்னா, இந்திரா காந்தி அவர்கள் அளவுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து செயல்படல அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி அவர்களையும் பிரதமர் மோடி அவர்களையும் ஒப்பீடு செய்து பல வீடியோக்களை வெளியிடுவது, தங்களது கருத்துக்களை தெரிவிப்பது போன்ற செயல்பாடுகள்லாம் அவங்க தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றனர். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
பேத்தட்டிக் சார், நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப பேத்தட்டிக்கா இருக்கு. ஏன்னா இந்திரா காந்தியும் மோடியும் கம்பேர் பண்ணவே முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க இருந்த காலகட்டம், அவங்க நடத்தின அந்த போர், இதெல்லாமே வேற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு நம்ம சந்திக்கிறதும் வேற மாதிரியான சூழ்நிலை. அன்னைக்கு இருக்கிற political setup, geo political setup, இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் செட்டப்பு நம்ம நாட்டுக்குள்ள, நம்ம உலகத்துல இருக்கிற ஜியோ பொலிட்டிக்கல் செட்டப், இது எல்லாமே வேற. அவங்க எதிர்கொண்ட பிரச்சனை வேற, நம்ம எதிர்கொண்டு வரும் பிரச்சனையே வேற. இவங்க திடீர்னு அது என்ன ஆயிடுச்சு, ஒரு போர் நிறுத்தம் அப்படின்னா ரெண்டு சண்டை போட்டுக்கிற நாடுகளுக்குள்ளதான் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும். அவங்க தான் அதை அறிவிக்கணும். அதை விட்டுவிட்டு டொனால்டு ட்ரம்ப் உடனே அறிவிச்சார் பாருங்க, உடனே இவங்க உங்களுக்கு பத்திக்கிச்சு. யாரு நம்ம வெளியுறவு கொள்கை மந்திரி, டொனால்டு ட்ரம்ப்பா இல்ல ஜெய்சங்கரான்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அதாவது அமெரிக்கா வந்து நிர்பந்தப்படுத்திடுச்சு, மோடி சரணடைந்துட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம், அதாவது இவங்களுக்கு வந்து ஏதாவது சொல்லி நரேந்திர மோடிக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணும், அவருடைய புகழை மங்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் உங்களுக்கு எண்ணமா இருக்குது. ஆக்சுவலி என்ன தெரியுமோ, இந்திரா காந்திக்கும் ரிச்சர்ட் நிக்சனுக்கும் பிடிக்காம இருந்தது ரொம்ப நாளாவே. அதுக்கு முன்னாலேயே 1971க்கு முன்னாலேயே நிக்சன் வந்து எப்போ இந்திரா காந்தியை பத்தி பேசும்போதும் அந்த பொம்பளை அந்த பொம்பளை அப்படின்ட்டு கெட்ட வார்த்தை தான் யூஸ் பண்ணுவாராம். அந்த வார்த்தைகள்லாம் நான் யூஸ் பண்ண முடியாது சார், அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் வந்து அந்த பொம்பளை அப்படின்னு சொல்லுவாராம். அந்த அளவுக்கு நிக்சனுக்கு பிடிக்காம இருந்துச்சு. உடனே இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நிக்சனுக்கே பிடிக்காத அளவுக்கு நிக்சனை எதிர்த்தவர் தான் இந்திரா காந்தி அப்படின்னுட்டு. நான் கேட்கிறேன், இந்திரா காந்தியை மட்டும்தான் நிக்சன் வந்து கெட்ட வார்த்தையில பேசினாரா? சத்தாம் ஹுசைனை பேசலையா?
ஹிட்லரை பேசலையா? அப்படின்னா சத்தாம் ஹுசைனு ஹிட்லரு, அதாவது அமெரிக்க அரசாங்கம் சொல்றேன், சத்தாம் ஹுசைனு ஹிட்லரு இந்திரா காந்தி எல்லாருமே ஒண்ணுன்னு நீங்க சொல்லிடுவீங்களா? அதனால நிக்சன் அந்த மாதிரி பேசினாருங்கிறதுனால இந்திரா காந்தி கிரேட் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. அதே மாதிரி இந்திரா காந்தி வந்து ஒரு புதிய இஸ்லாமிய நாடு உருவாவதற்கு காரணமாக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஓரளவுக்கு நான் ஒத்துக்கிறேன். ஆனா அது ஒட்டு மொத்தமா இந்திரா காந்தி தான் காரணமா அப்படின்னா அதுவும் கிடையாது. பாருங்க, நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப சீரியஸ் கேள்வி. நான் வந்து பழைய வரலாறெல்லாம் கிண்டி கொதறி நான் வந்து உங்கள்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதா இருக்கு. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அப்போ அந்த காலத்துல 1971ல இந்திரா காந்தி வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடை பங்களாதேஷாக புதிய நாடாக மாற்றணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு இருக்கல. அது வந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கும் வெஸ்ட் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கிற போர் தான். அந்த போர்ல வந்து டிகா கான் அப்படின்ற ஒரு ராணுவ தளபதியா அவர் போடுறாரு, யாஹ்யா கான் அப்படிங்கிற பாகிஸ்தான் அதிபர். அங்க அப்போ நடக்கிற தேர்தல்ல முஜிபுர் ரஹ்மானுக்கு வந்து அறுதி பெரும்பான்மை கிடைச்சிருது. ஆனாலும் அவருக்கு வந்து பிரைம் மினிஸ்டர்ஷிப் கொடுக்கல. அதே மாதிரி வங்க தேசத்தினர் வந்து வங்க மொழி பேசுவாங்கிறதுனால அவங்களுக்கு வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஆனா அதே சமயம் வங்க தேசத்துல இருந்து எல்லா வளங்களையும் சுரண்டி அவங்க வந்து மேற்கு பாகிஸ்தானுக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டிக்கா கான் அப்படிங்கிற போட்ட பிறகுதான் வங்கதேசத்துல எக்கச்சக்கமான அடக்குமுறை வன்முறை எல்லாம் ஆரம்பிச்சது. பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். 3 லட்சம் மேல பெண்கள் வந்து இராணுவத்தினரால் மட்டுமே கற்பழிக்கப்பட்டாங்க. அதாவது கற்பழிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு கொடூரமான செயலை, வன்முறையை ஆயுதமாக முதன்முறையாக பாகிஸ்தான் பயன்படுத்தியது வங்கதேசத்தில் தான். ஆனா இன்னைக்கு அதே வங்கதேசம் பாகிஸ்தான் கூட பாய் பாய் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்குது. அன்பார்ச்சுனேட். அதுக்கப்புறமா அவங்க பண்ணின அடுக்குமுறையில என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, 1 கோடிக்கு மேல நம்ம அங்க இருக்கிற அகதிகள், அங்க இருக்கிற மக்கள்லாம் நம்ம நாட்டுக்குள்ள அகதிகளா வந்துட்டாங்க. இந்திரா காந்தியால ஒண்ணுமே பண்ண முடியல. என்ன பண்றது தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம நாட்டிலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. உணவு பற்றாக்குறை இருந்தது. 65, 66, 67 3 வருஷங்கள்ல கடுமையான பஞ்சம், உணவு பற்றாக்குறை இருந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்ட்டு பசுமை புரட்சிங்கிறத இதெல்லாம் ஆரம்பிச்சோம். நாடு ரொம்ப கொந்தளிக்கிற ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருந்தது. இதுல இந்த அகதிகள் பிரச்சனை வேற அதிகமான உடனே இந்திரா காந்திக்கு ஏகப்பட்ட தலைவலி, அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, அமெரிக்கா கிட்ட போய் பேசுறாங்க. அமெரிக்கா கிட்ட போய் பேசும்போது கூட நான் உங்களுக்கு சொல்றேன், பிரசிடென்ட் நிக்சன் தான் ரிசீவ் பண்ணாரு, எல்லாம் ஓகே. 2 பேரும் பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கும்போது இந்திரா காந்தி போன காரணம் வந்து இந்த அகதிகளுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க, இந்த அகதிகள் வந்து திருப்பியும் பாகிஸ்தானுக்கு போறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்கன்ட்டு அவங்க ஏங்க அமெரிக்கா கிட்ட போய் கேட்கணும்? அமெரிக்காவுக்கு எப்படி சார் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்? நம்ம தானே சார் அதை பண்ணணும். சரி, பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல நிக்சன் வந்து அதை பத்தி பேசவே இல்லை. நிக்சன் எதை பத்தி பேசினார் தெரியுமோ?
பீகார்ல வெள்ளம் வந்து நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, 300 பேர் செத்து போயிட்டாங்க. அதை பத்தி அவர் பேசுறாரு. ஆனா பங்களாதேஷ்குள்ள இருந்து, அதாவது அன்னைக்கு இருக்கிற கிழக்கு பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்குள்ளே வந்த அகதிகள் பற்றி அவர் எதுவுமே பேசல. அப்படி என்ன சாதிச்சாரு இந்திரா காந்தின்னு நான் கேட்கிறேன். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றாரு, இந்திரா காந்தி 21 நாள் சுற்றுப்பயணம் எங்கெங்கெல்லாம் ஐரோப்பிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், ஆஸ்திரேலியா, ஜப்பான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்றாங்க. சைனாவை தவிர பாக்கி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்றாங்க. உலக நாடுகளினுடைய மொத்த அனைத்து தலைவர்களையும் சந்திச்சு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்களே தவிர யாரும் எங்களுக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்கல. ஆனா இந்திரா காந்தி அதே தான் நம்மளும் பண்ணோம். அதாவது 22ஆம் தேதி பஹல்காம்ல அட்டாக் ஆன உடனேயே அரை மணி நேரத்துல இவர் சொல்லிட்டாரு. ஜெய்சங்கர் வந்து கிட்டத்தட்ட 22 நாடுகளுக்கு போன் பண்ணி சொல்றாரு, இந்த மாதிரி நடந்திருக்கு, இதுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம், நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அதைத்தானே. ஆனா இந்திரா காந்தி 6 மாசம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மார்ச் மாசம் ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை ஒண்ணுமே பண்ணாததுனால அதிகமா அதனுடைய வீரியம், அதனுடைய தாக்கம் அதிகமாகி நவம்பர் வரைக்கும் வந்து, நவம்பர்ல தான் அவங்க வந்து மிரட்டுறாங்க பாகிஸ்தானை. உடனே பாகிஸ்தான்காரன் என்ன பண்றான், மேற்கு பகுதியில குண்டை போட்டுடுறான். அதாவது பஞ்சாப், இன்னைக்கு இருக்கிற பஞ்சாப்லயும் காஷ்மீர்லயும் குண்டு போடுறான். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஃபீல்டு மார்ஷல் மானக்ஷா கிட்ட சொல்லி, மானக்ஷா சொல்றாரு. மானக்ஷா கூட இந்திரா காந்தி சொல்றத கேட்கல, தெரியுமா உங்களுக்கு? இந்திரா காந்தி சொல்றாங்க இம்மீடியட்டா இதான் பண்ணுங்கன்ட்டு. இம்மீடியட்லி என்கிட்ட சொல்லாதீங்க, நான் என்னுடைய ஸ்டைல தான் நான் பண்ணுவேன், எனக்கு இவ்வளவு டைம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் டைம் எடுத்துக்கிறாரு. அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் அவர் டைம் எடுத்துக்கிறாரு. அதுல மானக்ஷா வந்து ஃபுல்லா திட்டமிடல் பண்றாரு. அதுக்கப்புறமா அதை எக்ஸிக்யூட் பண்றாரு. அப்புறம் தான் 993,000 பாகிஸ்தான் வீரர்கள் வந்து சரணடைகிறாங்க. சரணடைஞ்சாங்கல்ல, சரணடைஞ்ச உடனேயே அவங்கள வந்து பாகிஸ்தானுக்கு அனுப்பணும் அப்படின்னு முடிவாகுது. அந்த சமயத்துல என்ன பண்ணிருக்கணும், இந்திரா காந்தி சர்வ வல்லமை படைத்த தலைவராக இருந்திருந்தால் அவங்க என்ன பண்ணிருக்கணும், எனக்கு வார் டேமேஜ் கொடு, ஏன்னா இவ்வளவு அகதிகள் உள்ள வந்திருக்கிறாங்க, இந்த அகதிகளெல்லாம் நீ எடுத்துக்கோ முதல்ல, அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடு, அதுக்கப்புறமா எனக்கு வார் டேமேஜ் கொடு, ஏன்னா எனக்கு வந்து இவ்வளவு லாஸ் ஆயிட்டு இருக்கு, இதுல இது பஞ்சாப்லயும் காஷ்மீர்லயும் நீ குண்டு போட்டதுனால லாஸ் ஆயிட்டு இருக்கு, அதுக்கு எனக்கு டேமேஜ் கொடு, மூணாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளெல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு 3 கண்டிஷன் போட்டுட்டு சைன் பண்றாங்கன்னா நல்லா இருக்கும். ஒண்ணுமே பண்ணாம 93,000 பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை அப்படியே திருப்பி அனுப்பிச்சாங்க. இதுதான் பைத்தியக்காரத்தனம். அப்போ நீங்க வந்து இந்திரா காந்தி சாதிச்சது என்ன சொல்லுங்க? பாகிஸ்தான் நாடு இல்லைனாலும் உருவாயிருக்கும் சார். அது ஒண்ணு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னு ஒண்ணு போட்டாங்க. 1972 73 சிம்லா ஒப்பந்தம் போடுறாங்க.
93,000 வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்கள் அனுப்பிச்சிட்டீங்க. அதுக்கப்புறமா இங்க கிழக்கு பாகிஸ்தான் அப்படிங்கிறது வங்கதேசமாக உருவாகி விட்டது. அதுக்கப்புறமா பாகிஸ்தான் கூட உடன்படிக்கை போடுறதுக்கு என்ன காரணம் இருந்தது இந்திரா காந்திக்குன்னு எனக்கு தெரியல. அந்த ஒப்பந்தம் யாருக்காக பண்ணினது தெரியுமோ? அமெரிக்காக்காரன் கையை முறுக்குறான், கையை முறுக்கி பண்ண வச்சிருக்கான். அப்போ யாரு சரணடைந்தார்கள்? இந்திரா காந்தி சரணடைந்தாரா அல்லது நரேந்திர மோடி சரணடைந்தாராங்கிறத நம்ம நேயர்களுக்கு விட்டுடுவோம். இந்திரா காந்தி பயந்து போய் அங்க சைன் பண்றாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்திரா காந்தி அமெரிக்காவை கண்டு பயப்படுறதுக்கு அவசியமே இருக்கல. ஏன்னா அன்னைக்கு இருக்கிற சோவியத் யூனியன், அன்னைக்கு வந்து ரெண்டு வல்லரசு நாடுகள், ஒண்ணு சோவியத் யூனியன், இன்னைக்கு இருக்கிற ருஷ்யா மற்றும் 16 15 மற்ற நாடுகள் எல்லாம் சேர்த்த சோவியத் யூனியன் நம்ம நாட்டுக்கு பக்க பலமா இருந்தது. அவங்க தான் வந்து அமெரிக்காவுக்கு சரியான எதிரணியில இருந்தாங்க. இவங்களுடைய பக்க பலம் நமக்கு துணையாக இருக்கும்போது அமெரிக்கா பேச்ச கேட்கறதுக்கு என்ன அவசியம் இருந்துச்சு? அமெரிக்காக்காரன் சொன்னா நீ வந்து கராச்சியில நீ குண்டு போட்டேன்னு சொன்னா நான் வந்து 7th fleet அனுப்புவேன் அப்படின்னா, அதாவது அவர்களுடைய கப்பற்படையின் 7வது பிரிவு 7th fleet அப்படிம்பாங்க. அது வந்து நம்ம வங்காள விரிகுடா கடல்ல நுழையும் அப்படிங்கும் போது என்னாச்சு, ருஷ்யாக்காரன் மூச்சுட்டான், USSR காரன் மூச்சுக்கிட்டான். அவன் அவனுடைய கப்பற்படையை அனுப்பிச்சான். அது மலாக்கா ஸ்ட்ரெயிட், இப்போ இருக்கிற அந்த சிங்கப்பூர், தாய்லாந்து சிங்கப்பூர் நடுவுல இந்த ஜலசந்தி இருக்கு பாருங்க, அங்க வரைக்கும் வந்துடுது. அங்க அவன் வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அமெரிக்காவுடைய கப்பல் வந்து திரும்பி போகுது. அந்த திரும்பி போன அமெரிக்கா கப்பலை தொடர்ந்து விரட்டி அடிக்கிறாங்க ருஷ்யாக்காரங்க. அந்த அளவுக்கு, அதாவது கேப் ஆஃப் குட் ஹோப், அதாவது தென்னாப்பிரிக்காவினுடைய கிழக்கு பகுதிக்கு போற வரைக்கும் அமெரிக்கா கப்பலை இவங்க தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க, ருஷ்ய கப்பல். அந்த அளவுக்கு ருஷ்யா வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு வரும்போது நீங்க என்னத்துக்கு சிம்லா ஒப்பந்தம் பண்ணணும், நீங்க என்னத்துக்கு இந்த 93,000 பேரையும் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. அதனால அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி பண்ணின ஓகே, இந்திரா காந்திக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட் நம்ம கொடுப்போம் சார். ஆனா தேவையில்லாம இவங்க வந்து இந்த காங்கிரஸ்காரங்க, இந்த டிஎம்கே இவங்க எல்லாம் இருக்காங்க, இந்த பழம்பெருச்சாளிகள்லாம் வந்து தேவையில்லாம அந்த பிம்பத்தை திருப்பியும் கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், வெளியுறவுத்துறை அமைச்சர் உடனே சொல்லிட்டாரு, இதுல வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது பாகிஸ்தான்காரன் நம்ம டிஜிஎம் கிட்ட பேசி அதுக்கப்புறமா தான் ஒத்துக்கிட்டு இருக்கோம், அமெரிக்கா சொல்லி நாங்க ஒத்துக்கல, எங்களுக்கு இந்த விஷயத்துல யாரும் டிக்டேட் பண்ண அவசியம் கிடையாது அப்படின்ட்டாங்க. மூணாவது விஷயம், அவங்க வந்து போர் நிறுத்தம் அப்படின்னு சொன்ன உடனேயே 1.5 மணி நேரத்துல பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சு, அதை மீறிச்சு நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 100 ட்ரோன்களை அனுப்பிச்சு அடிச்சுது. அது ஏன் அடிச்சதுன்னு சொன்னோம்னா அதுக்கு காரணம் வந்து சைனா. பாகிஸ்தானுக்கு என்னடா ப்ராப்ளம் அப்படின்னா சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு தவிக்குது பாகிஸ்தான். அவனுக்கு வந்து சைனாவையும் விட முடியல, அமெரிக்காவையும் விட முடியாத ஒரு கண்டிஷன்ல அவன் இருக்கிறான். அதனால்தான் அது நடந்தது. ஆனா அதுக்கு முதல்ல என்னாச்சு, அதாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு முன்னால என்னாச்சு அப்படின்னா, அவங்களுடைய அணு ஆயுத குவிப்பு இருக்கு இல்லையா, அந்த அணு ஆயுதங்களெல்லாம் நீ அணு ஆயுதம் பயன்படுத்திடுவோம் பயன்படுத்திடுவோம்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களே, ஏன் நேற்றுக்கு அதை பத்தி பேசல, ஏன் இன்னைக்கு அதை பத்தி பேசல சொல்லுங்க பாக்கட்டும். அவங்களால பண்ண முடியல. ஏன்னா ஏய் நீங்க அந்த அணு ஆயுதத்தை வெளியில எடுத்தா தானடா அதை எங்க மேல போட முடியும், உங்களை வெளியில எடுக்க விடாம பண்றேன்டா அப்படின்றதான் அவங்க போயிட்டு அடிச்சது. அந்த கிரானா ஹில்ஸ்லயும் அந்த இதுலயும் யார் கான், அந்த ரஹீம் யார் கான் அப்படிங்கிற அந்த இதுலயும் போட்டு அடிச்சது. சர்கோதாவை அடிச்சது. சர்கோதாவை நம்ம வந்து தொடவே இல்லை சார். இதுக்கு முன்னால வரைக்கும் நம்ம சர்கோதாவை நம்ம தொடலை. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அங்க வந்து அணு ஆயுதம் இருக்குது அப்படின்ட்டு. ஆனா இந்த ட்ரிப் என்ன பண்றாங்க, 1:30 மணிக்கு, அதாவது 9ஆம் தேதி 1:30 மணிக்கு கரெக்டா அங்க போயிட்டு அதை அடிச்சுட்டு வந்தாங்க. அந்த அணு ஆயுத குவிப்பு தான், அந்த அணு ஆயுத குவிப்பில ஏதோ ஒரு டிட்டோனைட் ஆயிட்டு ஒரு பெரிய பூகம்பம் மாதிரி வெடிச்சிருக்குது அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு காலையில நியூஸ் படி அமெரிக்காலேருந்து ஒரு எக்ஸ்பர்ட் டீம் அங்க போயிருக்கிறாங்க. ரேடியேஷன் லெவல் என்ன அப்படின்னு பாக்குறாங்க. பாருங்க, நீங்க பூகம்பம் சொன்னா நம்ம கட்சியில பூகம்பம் வந்துச்சு, பர்மால பூகம்பம் வந்துச்சு, அங்கெல்லாம் வந்து கட்டடங்கள்லாம் கீழே விழும், கீழே பெரிய மிகப்பெரிய பிளவு ஏற்படும், பூமியிலே பிளந்துரும். ஆனா ரேடியேஷன் அப்படிங்கிறது வராது. அங்க ஏன் ரேடியேஷன் வருது? அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம், அவங்களுக்கு வந்து எதை வச்சுக்கிட்டு நம்மளை மிரட்டினாங்களோ அந்த அதே அணு ஆயுதங்களை நாம வந்து டோட்டலா டிஸ்மேண்டில் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒரு குண்டு தான் வெடிச்சிருந்தாலும் கூட அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பூகம்பம் மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். 3 ட்ரிப்பு அந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த ரிக்டர் ஸ்கேல்ல பதிவு பண்ணிருக்கிறாங்க, மேலேருந்தே பதிவு பண்ணிட்டாங்க. இப்போ ரேடியேஷன் லெவல் எவ்வளவு ஆயிட்டு இருக்குங்கிறத பாக்குறதுக்கு அமெரிக்க குழு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இதுதான் காரணம். இது நம்ம நாட்டினுடைய விமானப்படையினுடைய பெருமை. பிரம்மோஸை தான் அடிச்சிருக்கான். அதுக்குதான் இப்போ வந்து லேட்டஸ்டா என்ன சொல்றாங்க, அந்த அமன் கி பாஷா அப்படிங்கிற வார்த்தை போயிட்டு பிரம்மோஸ் கி அமன் கி ஆஷா போயிட்டு பிரம்மோஸ் கி பாஷா வந்துருச்சு. அமன் கி ஆஷா அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அமைதியை விரும்புகிறேன் அப்படின்னுட்டு அந்த காலத்துல, அதாவது 1971 72க்கு பிறகு பாகிஸ்தான் கூட நட்புறவு பாராட்டணுமே அப்படிங்கிறதுனால அமைதி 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 விரும்பிகள் அப்படின்னு ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. அதுக்கு ரொம்ப மிகப்பெரிய விளம்பரம்லாம் கொடுத்து நிறைய பேர் பாடல்கள், ஆடல்கள், கல்ச்சுரல் நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி பீப்புள் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம், இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போறது, பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு மக்கள் வருது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அமன் கி ஆஷா, ஆஷானா ஆசை, அமன் அப்படின்னு சொன்னா அமைதி. அதெல்லாம் வந்து வேலைக்கு வராதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அன்னைக்கே நான் வந்து இதை நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு வேலைக்கு போற சமயத்துல அன்னைக்கே நான் சொன்னேன் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் அப்படின்னுட்டு. இன்னைக்கு என்னடானா அமன் கி ஆஷா அப்படிங்கிறது போயிட்டு பிரம்மோஸ் கி பாஷா அப்படின்னு ஆயிடுது. அதாவது அமன் கி ஆஷாங்கிற மேட்டர்லாம் வேணாம், நாங்க வந்து பிரம்மோஸ் அப்படிங்கிற மொழியில தான் உங்களுக்கு வந்து பதிலடி கொடுப்போம். எப்படி அமித்ஷா சொன்னார் பாத்தீங்களா, அவர்களுக்கு புரியிற பாஷையில நாங்க பேசுவோம் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா தீவிரவாதிகளுக்கு. அதே மாதிரி இப்ப பிரம்மோஸ் கி பாஷா அப்படிங்கிறது, பிரம்மோஸ் மொழி அப்படிங்கிறது ஒண்ணு உருவாயிருக்கு. அதுதான் அங்க போயிட்டு அவ்வளவு பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் அவங்க வந்து அமெரிக்காவை விட்டு முதல்ல போயிட்டு அமெரிக்காவில காலில் விழுந்தாங்க. அமெரிக்காக்காரன் சொல்றான் நீ இந்தியாவில போய் காலை விழு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து டிஜிஎம்மோட பேசியிருக்கிறாங்க, அதாவது டைரக்டர் ஜெனரல் மிலிட்டரி ஆபரேஷன்ஸ் கூட அந்த காய்ங்கிறவரோட பேசி அதுக்கப்புறம் தான் உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. நரேந்திர மோடிய யாராவது வெளியிலேருந்து இயக்க முடியுமா சார்? ரிமோட் கண்ட்ரோல் பண்ண முடியுமா சார்? என்ன சார் பேசுறீங்க? குழந்தை கூட நம்பாது சார் நீங்க பேசுறத. அப்பேற்பட்ட நரேந்திர மோடிக்கு அவங்க என்ன சொன்னாங்க, உக்ரைன் போர் பாருங்க, உக்ரைன் போர் ஆரம்பிச்ச உடனே என்னாச்சு, ரெண்டு நாடுகளுக்கும் சொல்றாரு, டேய் நான் வர்றேன் உள்ள, எங்க ஆளுங்களை நான் வந்து காப்பாற்றணும், ரெண்டு பேரும் 2 நாளைக்கு நீங்க போர் நிறுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டது நரேந்திர மோடி. ஞாபகம் இருக்கா? உக்ரைன்ல இருக்கிற இந்தியன்ஸ் எல்லாம் வெளியேற்றணும். யார் பண்ணுது? ருஷ்யாக்காரன் வாய் மூடிக்கிட்டான், உக்ரைன் வாய் மூடிச்சு, அமெரிக்காக்காரன் ஒன்றும் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சு, ரெண்டு நாடுகளுக்கும் போர் புரியும் காலம் அல்ல அப்படின்னு சொன்னாரு. அப்பேற்பட்ட நரேந்திர மோடி இன்னைக்கு அதே தான் சொல்றாரு, நாங்க போருக்கு போகல, நாங்க தீவிரவாத இயக்கங்களை மட்டும்தான், அந்த முகாம்களை மட்டும்தான் நாங்க வந்து தாக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா ருஷ்யால இருந்து கச்சா எண்ணெய் வாங்குனீங்கன்னு சொன்னா உங்க மேல பொருளாதார தடை விதிப்போம் அப்படின்னு அமெரிக்கா. என்னாச்சு? பொருளாதார தடை இன்னைக்கு வரைக்கும் அவங்க விதிக்கல. நம்ம ருஷ்யால இருந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கப்புறம் என்னாச்சு, S-400 நீங்க அங்க இருந்து வாங்கக்கூடாது, என்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னாங்க அவங்க. S-400ங்கிறது அந்த சுதர்சன சக்கரா, அதாவது ஒரு அயர்ன் டோம் மாதிரி, எங்க இந்த மிசைல் வந்தாலும் இது போட்டு அடிச்சிடும். S-400 நாம ருஷ்யா கிட்ட இதுதான் வாங்கியிருக்கோம். இப்போ நீங்க சொல்லுங்க, யாரு சரண்டர் ஆனான்னுட்டு. நரேந்திர மோடி தான் சரண்டர் ஆகக்கூடிய ஆளா சார்? என்ன சார் நீங்க பேசுறீங்க? ஒண்ணுமே புரியல சார் எனக்கு. அதனால அந்த காலத்துல இந்திரா காந்தி இருந்த அந்த 1971 வார் சமயத்துல இந்திரா காந்தி வந்து நேருனுடைய பரம்பரை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து மதிப்பு கொடுத்திருந்தாங்க. அப்புறம் எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க, ராஜ்யசபால மெம்பரா இருந்தாங்க, அப்புறம் எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க, பிரதம மந்திரி ஆனாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனா அதே இந்திரா காந்தி தான் நம்ம நாட்டுல வந்து இது அரசியல் நிர்ணய சட்டத்தை தூக்கி கிடப்பதை போட்டுட்டு தனியா ஒரு சட்டம் போட்டு எமர்ஜென்சி கொண்டு வந்து சர்வாதிகாரியாக மாறினது. நரேந்திர மோடி அதெல்லாம் பண்ணவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நரேந்திர மோடி அதெல்லாம் பண்ணாரு. நரேந்திர மோடி வேணும்னா நினைச்சிருந்தா என்னைக்கோ எதையோ பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு பியூர் ட்ரூ டெமோக்ராட்டாக தான் இருந்திருக்கிறாரு. இந்திரா காந்திக்கு வந்து உள்நாட்டுல வந்து ஃபுல் சப்போர்ட் இருந்தது சார் அந்த காலத்துல. அவர் நினைச்சிருந்தா எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்க முடியும். ஆனா இன்னைக்கு நரேந்திர மோடிக்கு உள்நாட்டிலேயே ஏகப்பட்ட தீவிரவாதிகள், தீவிரவாத இயக்கங்கள், முரண்பாடு, அதாவது எதிர்மறை சிந்தனை கொண்ட இயக்கங்கள், இது மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதாவது நரேந்திர மோடிக்கு இன்னைக்கு இருக்கிற எதிர்ப்பை தாண்டி நரேந்திர மோடி இதை சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னா it's a very great thing. ஆனா அந்த காலத்துல இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே உள்ளடி வேலை பண்றது, உள்ளுக்குள்ளேயே கலகங்கள் ஏற்படுத்துற அந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் இந்திரா காந்திக்கு இருக்கல. இந்திரா காந்திக்கு எதுவுமே ப்ராப்ளம் இருக்கல சார். ஆனாலும் கூட அந்த 93,000 போர் வீரர்களை, பாகிஸ்தான்ல சரணடைந்த போர் வீரர்களை எந்தவித நிபந்தனையும் இல்லாம அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, அது பெருந்தன்மை பெருந்தன்மைம்பாங்க. அதெல்லாம் பெருந்தன்மை கிடையாது. அமெரிக்காக்காரன் சொன்னா நீ விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே விட்டுருப்பாங்க, அவ்வளவுதானே தவிர இது பெருந்தன்மை கிடையாது. அவங்க உண்மையிலேயே ஒரு ட்ரூ பேட்ரியாட்டிக்கா இருந்தாங்கன்னு சொன்னா கண்டிப்பா இந்த மாதிரி நிபந்தனைகளை விதிச்சு அந்த காலத்திலேயே பாகிஸ்தானுக்கு ஆப்படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்ம பேச முடியும். இதுல முக்கியமா இன்னொன்னு, சைனாவினுடைய டெட் ட்ராப் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதாவது இன்னைக்கு மட்டும் காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்கன்னு சொன்னா சைனா வந்து எல்லா நாடுகளையும் நம்ம அது கடன் சூழல்ல தள்ளி விட்டுருப்பாங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம நாடையும் அவங்க தள்ளி விட்டுருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய இந்த BELT, belt and road initiative அப்படின்னு ஒண்ணு இருக்கு, BRI. அந்த BRIக்கு நம்ம வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணியிருப்போம். இவங்க வந்து சீனா கூட 2008ல ஒரு ரகசிய ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சீனானா சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டி கூட ஒரு ரகசிய ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அப்புறம் தான் சீனாலேருந்து பயங்கரமான இம்போர்ட்ஸ் வர ஆரம்பிச்சது, அதாவது இறக்குமதி வர ஆரம்பிச்சது. இதெல்லாம். ஆனா இன்னைக்கு நம்ம நாட்டுல பாருங்க, இன்னைக்கு நம்ம நாட்டுல நம்மளுடைய ஓன் ஆயுதங்கள், நம்ம வந்து 4 விதமான மிசைல்ஸ் வச்சிருக்கோம். எல்லாமே இண்டிஜினியஸ் ப்ரொடக்ஷன் தான். இந்திரா காந்தி காலத்துல அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறமா 1974ல போக்ரான்ல போயிட்டு இது அணுகுண்டு வெடிச்சோம், அது வேற விஷயம். ஆனா அதை அணுகுண்டு மட்டுமே போறாது. இப்ப பாகிஸ்தான் மாதிரி அணுகுண்டு மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்தா போறாது, அதுக்கு டெலிவரி சிஸ்டம் வேணும், அதை வந்து எதிர்கொள்றதுக்கான இது வேணும், அதாவது ஏர் டிஃபென்ஸ் வேணும். அதெல்லாத்தையும் நம்ம இப்போ டெவலப் பண்ணி வச்சிருக்கோம். எப்படி டெவலப் பண்ணியிருக்கோம்? 4 விதமானது. ஆகாஷ் அப்படிங்கிறது ஒண்ணு, நாக ஒண்ணு, பிரம்மோஸ் ஒண்ணு, அக்னி ஒண்ணு. அக்னிங்கிறது எவ்வளவு பயங்கரமான டெட்லி வெப்பன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியல. அக்னியில வந்து 300 கிலோமீட்டர் ரேஞ்சில இருந்து 18,000 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். 18,000 கிலோமீட்டர்னா பாருங்க, இந்த உலக பரப்புல இந்த பக்கம் 18,000, இந்த பக்கம் 18,000, மொத்தமா சுத்தி வந்துடும், அவ்வளவுதான். அதாவது உலகத்துல எந்த ஒரு டார்கெட்டை கூட அடிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே இண்டிஜினஸ். மேக் இன் இந்தியால என்ன கிழிச்சிங்க, மேக் இன் இந்தியால என்ன கிழிச்சிங்கன்னு கேட்கிறாருல ராகுல் காந்தி. இதுதான் இன்னைக்கு வந்து சைனானுடைய ஆயுதங்கள் வந்து வெடிக்க மாட்டேங்குது, சைனானுடைய விமானம் பறக்க மாட்டேங்குது, சைனானுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேலை பண்ண மாட்டேங்குது, சென்சார் வேலை பண்ண மாட்டேங்குது. இந்த அளவுக்கு அங்க கன்ஃபியூஷன். சைனாவுக்கு வந்து மிகப்பெரிய மூக்குடைப்பு. ஏன்னா உலக அளவில் அவங்க வந்து அதிகமான இராணுவ தளவாடங்கள் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஆனா அந்த மார்க்கெட்டு இன்னைக்கு பயங்கரமா அடி வாங்க போகுது அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் நம்மளுடைய ஆகாஷ், பிரம்மோஸ், நாகா, அக்னி இதுக்கெல்லாம் உலக அளவுல பயங்கரமான டிமாண்ட் வரப்போறது. இப்போ நாம வந்து 36,000 கோடிக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்னா இது வந்து ரெட்டிப்பாகவும் மும்மடங்கு ஆகக்கூடிய வாய்ப்புகள் பயங்கரமா இருக்கு. இன்னொன்னு அதே மாதிரி அமெரிக்காக்காரனுக்கும் கடுப்பு என்ன அப்படின்னா, அவனுடைய F-16 நாம சுட்டு வீழ்த்திட்டோம். இதுக்கு முன்னாலேயும் வீழ்த்திருக்கோம், இப்போ வீழ்த்திருக்கோம். F-16 வந்து அவங்க சொல்றாங்க கண்ட்ரோல் எல்லாம் அவங்க கையில தான் இருக்கு அப்படின்னுட்டு. ஆனா பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி முயற்சி பண்ணி F-16 கீழே விழுந்துச்சு சொன்னா அது அமெரிக்காவினுடைய அந்த உற்பத்தியையும் பாதிக்கும், ஏற்றுமதியையும் பாதிக்கும் அப்படிங்கறத தான் அவங்க பயப்படுறாங்க. அதனாலதான் அமெரிக்காக்காரன் என்னடா இவன் பாட்டு F-16 போட்டு திருப்பி அது கீழே விழுந்து நம்மளுக்கு எல்லாம் கெட்ட பேர் வருது அப்படிங்கிறதுனால அதுக்கு பயந்து அவங்க என்ன பண்றாங்க, பாகிஸ்தானை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருக்கிறதுக்கு சொல்றாங்க, பேச்சுவார்த்தைக்கு முயற்சி பண்றாங்க, போர் நிறுத்தம் அப்படிங்கிறதெல்லாம் அறிவிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த போர் நிறுத்தம் அறிவிச்சது காரணம் வந்து அவர் பெரிய சமாதான தூதுவர் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக தான், சீனாவுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக தான். நரேந்திர மோடிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த போர் இன்னும் ஒரு வாரம் தொடரும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இனிமேலும் அவங்க வந்து ஏதாவது உள்நாட்டுல வந்து இந்த மாதிரி 26 பேரை வந்து மத அடையாளங்களை பார்த்து சுடுறது அல்லது எங்கேயாவது பாம்பு வைக்கிறது இது மாதிரிலாம் ஏதாவது பண்ணாங்கன்னு சொன்னா அது வந்து போருக்கான அறிகுறி, போர் அறிவிப்பு தான் அப்படிங்கிறத இவங்க வந்து ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. எனிவே இப்போ வந்து நம்ம வந்து அவங்களுடைய ரன்வேஸ் எல்லாம் கிளியர் டோட்டலா டேமேஜ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுடைய விமானப்படை வேலைக்கு வராது. கப்பற்படையை எப்படியோ வச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அவங்க பண்ணட்டும், இன்னைக்கோ நாளைக்கோ, இன்னைக்கு டே டைம்லயோ நாளைக்கு ராத்திரியோ இல்லை ஒரு வாரத்துக்கு அப்புறமா அவங்க பண்ணினாங்கன்னு சொன்னா பாக்கி இருக்கிறது கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆயிடும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கோங்கிறது உண்மை. Thank you.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you. நன்றி.